தவக்காலம், இந்த புனித காலத்தின் பத்தாவது நாள்ல நாம இருக்கிறோம். சரி வாங்க, இன்றைக்கு வியாகுலம் நிறைந்த அன்னை மரியின் இதயத்தை பற்றி தான் நாம சிந்திக்க போறோம். அன்னை மரியாள் இயேசுவின் அந்த பாதத்துல நின்றுகிட்டு இருக்கும்பொழுது நிச்சயமா நிறைய விஷயங்களை நினைச்சு பார்த்திருப்பாங்க. அதாவது எப்படிலாம் அந்த குழந்தைய தூக்கி வளர்த்தாங்க, கொஞ்சினாங்க, எப்படிலாம் அந்த குழந்தை வந்து அவங்கள்ட்ட ரொம்ப அழகா பேசுச்சு, பாசமா இருந்துச்சு, அந்த மழலை மொழி அதெல்லாம் அன்னை மரியாளுக்கு காதுல விழுந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் நினைச்சு பார்ப்பாங்க. ஸ்பெஷலா இன்னொரு விஷயத்தையும் நினைச்சு பார்ப்பாங்க. என்ன அப்படின்னா, சிமியோன் இறைவாக்கினர். சிமியோன் இறைவாக்கினர் சொன்னார் பாத்தீங்களா? அதாவது குழந்தைய பற்றி பாசிட்டிவா சொல்லுவார். சிமியோன் இறைவாக்கினர் யார் அப்படின்னா, மெசியாவை நான் காணும் வரை நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசியாவுக்காக வந்து உயிர் வாழ்ந்துகிட்டு இருந்த வயது முதிர்ந்த இறைவாக்கினர் சிமியோன். இப்ப அவர் சொல்றாரு பாருங்க, ஆண்டவரே உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்தீர். அதாவது மெசியாவை இப்ப பார்த்துட்டார், அந்த குழந்தை மெசியா அப்படின்றது அவர் சொல்ற நற்செய்தி. அதற்கு பிறகு என்ன அப்படின்னா, அதாவது ஆஹ் மக்கள் அனைவரும் காணுமாறு நீ ஏற்பாடு செய்துள்ள உம் மீட்பை என் கண்கள் கண்டுள்ளன. மெசியா, மெசியான்னா மீட்பர், மீட்பர் வந்துட்டாரு, மெசியாவை நான் பார்த்துட்டேன். இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடும் அருளும் ஒளி, இதுவே மக்களுக்கு வந்து ஒளியாக அமையும் அப்படின்னு காமனா சொல்லிட்டு அன்னை மரியாளை பார்த்து அவர் சொல்றாரு பாத்தீங்களா, உமது உள்ளத்தை ஒரு வாழ் ஊடுருவோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த வார்த்தை இன்றைக்கு நிறைவாக்கப்பட்டுச்சு, நிறைவேறுகிறது. ஆண்டவர் இயேசு சிலுவையில தொங்கிட்டு இருக்கும்போது அன்னை மரியாள் நிச்சயமா அன்றைக்கு இறைவாக்கினர் சிமியோன் சொன்ன வார்த்தை நிறைவேறிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியாளுக்கு ஞாபகம் இருந்திருக்கும். இது வந்து இன்னும் அவங்க அவங்க நம்பிக்கையில வந்து வேரூன்ற உதவியாக இருந்திருக்கும். இறைவாக்கினர் சொன்ன வார்த்தை நிறைவேறிச்சு அப்படின்னா, எங்கிட்ட அன்றைக்கு மங்கள வார்த்தை சொன்ன பொழுது பேசிய அந்த கடவுள் உண்மை கடவுள், என்னோட மகனை வழிநடத்திட்டு வந்த கடவுள் உண்மை கடவுள், இன்றைக்கு சிலுவையில தொங்குன பிறகு கூட திரும்பவும் என்னோட பையன் உயிர் தேழுவான் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்க கடவுள் உண்மையான கடவுள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. அது ஒரு ஒரு வாய்ப்பா இருக்கும். இன்றைக்கு உலகத்துல கஷ்டப்படாத மனிதர்களே இல்லை, எல்லாரும் ஏதோ ஒரு ஒரு வகையான கஷ்டத்துல நாம இருப்போம். அப்படி நம்ம கஷ்டப்படுற நேரத்துல கிறிஸ்தவர்களாகிய நமக்கு எப்பவுமே இந்த வார்த்தை வந்து ஞாபகத்துக்கு வரணும். இப்ப அன்னை மரியாளுக்கு வந்து எப்படி சிமியோனோட வார்த்தை வந்து ஆறுதலாக இருக்குது, கடவுள் அன்னைக்கு சொன்ன அந்த இறைவாக்கு இன்றைக்கு நிறைவேறப்பட்டுச்சு அப்படின்னு அன்னை மரியாளோட நம்பிக்கைக்கு அது வந்து நம்பிக்கை வேரூன்ற ஒரு காரணமாக இருக்குதோ, அதே போல நமக்கு கூட ஆண்டவர் நிறைய வகையில சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு ஒரு கிண்ணத்துல நீங்க வந்து ஒரு தண்ணியை கொடுக்குறீங்க அப்படின்னா அது கூட சும்மா போகாது. தர்மம் செய்றீங்கன்னா சும்மா போகாது. ஆண்டவரோட நற்செய்தி நீங்க அறிவிக்கிறீங்கன்னா சும்மா போகாது. எத்தனையோ ப்ராமிசஸ் இருக்குது, கடவுள் தந்த ப்ராமிஸ் எத்தனையோ. நான் உங்களோட இருப்பேன், நான் உங்க கடவுள், நீங்க என்னோட பிள்ளைங்க. அப்ப கஷ்ட காலத்துல நாம இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கணும். ஸ்பெஷலா நான் இந்த வார்த்தையை சொல்ல ஆசைப்படுறேன். யோவான் நற்செய்தியில ஏழாவது அதிகாரத்துல இதை நாம படிக்கிறோம். எனது சதையை உண்டு என் ரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வை கொண்டுள்ளார். கடவுள் எவ்வளவு ப்ராமிஸ் கொடுத்திருக்கிறாரு. இந்த ஒரு ப்ராமிஸை பற்றி நாம இன்றைக்கு சிந்தித்து பார்க்கலாம். கடவுளோட சதையை உண்டு ரத்தத்தை குடிக்கின்ற நீங்களும் நானும் நிலைவாழ்வை பெறுவோம் அப்படின்றதான் ஒரு ப்ராமிஸ். சிமியோன் சொன்ன இறைவாக்கு எப்படி அன்னை மரியாள் இயேசுவின் வாழ்க்கையில நிறைவேறுச்சோ அதே போல இயேசு ஆண்டவரோட இந்த வாக்கு உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில நிச்சயமா நிறைவேறும். அதனால ஒவ்வொரு நாளும் ஆண்டவரின் அப்பத்தை வந்து அருட்தந்தையர்கள் பிடுகின்ற போது, அதை உட்கொள்கின்ற பொழுது, அவரின் ரத்தத்தை நம்ம வந்து பருகுகின்ற பொழுது நிலைவாழ்வு நிச்சயம் நமக்கு உண்டு அப்படின்றத நம்ம நம்பலாம். சந்திக்கலாம்.